பொதுவாக சர்க்கரை நோயாளிகள் ஓபிக்குள்ள வந்தோடனே கேட்குற கேள்வி, சார் சீனி சாப்பிடக்கூடாது, நாட்டு சர்க்கரை சாப்பிடாதீங்க, கருப்பட்டி சாப்பிடாதீங்க, மண்டை வெல்லம் சாப்பிடக்கூடாது, பனங்கல்கண்டு சாப்பிடக்கூடாது, எதையும் சாப்பிடக்கூடாதுங்க. இங்கே நாற்பது வயசு வரைக்கும் இனிப்பே சாப்பிட்டு பழகியாச்சு, காஃபி டீ பாலில் எப்படி குடிக்கிறது ஒன்றும் இல்லாமல் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரு சுகர் சப்ஸ்டியூட் என்று சொல்லக்கூடியது வந்து, அதாவது ஆர்டிஃபிஷியலாக ஒரு சுகர் இனிப்பை உருவாக்கக்கூடியது ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர் அப்படின்னு சொல்லுவாங்க. கெமிக்கலாக இனிப்பு ஏற்படுத்தக்கூடிய பொருட்கள் அப்படின்னு இருக்கு. அதில் வந்து அசிசல்ஃபேம் பொட்டாசியம், ஆஸ்பர்டேம் இந்த மாதிரி நிறையா இருக்குது. இதில் இந்த அசிசல்ஃபேம் பொட்டாசியம் ஷார்ட்டாக ஏசிஇகே அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றி ஒரு பார்வை இன்னைக்கு. இது வந்து ஒரு கெமிக்கலாக உருவாக்கப்படக்கூடியது. இது வந்து இருநூறு தடவை இனிப்பு, சுகரை விட அதிக இனிப்பு வாய்ந்தது. இது ஒரு நான் கார்போஹைட்ரேட். அதனால இதை சாப்பிட்றதுனால இது வந்து நான் கலோரிக், இது சாப்பிட்றதுனால வெயிட் கூடாது. மற்றும் இது வந்து கெமிக்கல் ப்ராசஸ்ல உருவாக்குறது. இதனுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஹை டெம்பரேச்சர்லையும் ஸ்டேபிளாக இருக்கிறனால இதை வந்து பேக்டு ஐட்டம்ஸில் பயன்படுத்துகிறாங்க. இது வேற என்ன என்ன இதெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய காஃபி டீல போடுற ஐஸ் கியூப்ஸ்லேருந்து, டெய்ரி ப்ராடக்ட்ஸில் சேர்க்கறதுலேருந்து, சீஸ் மற்ற இதில் கேண்டீஸு, டூத் பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு எந்த ஒரு இனிப்பு பொருள், பேக்டு ஐட்டம்ஸு, இது இல்லாத இனிப்புகள் வந்து, அதாவது டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு, சர்க்கரை நோயாளிகளுக்கு என்ன என்ன இனிப்பெல்லாம் சர்க்கரை நோய் இல்லாத சாப்பிட்றாங்களோ அந்த எல்லா ப்ராடக்ட்ஸ்லையுமே இதை வந்து டெம்பரேச்சர் ஹை டெம்பரேச்சரில் இது ஸ்டேபிளாக இருக்கனால இதை சேர்த்து பயன்படுத்திட்டு வர்றாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இது எவ்வளோ பயன்படுத்தலாம்? அப்போ நம்ம வாட்டில் நிறைய சாப்பிட்டுட்டு இது இது வந்து ஜீரோ கலோரின்னு சொல்கிறீங்களா, அப்போ நிறைய சாப்பிட்டுட்டு நம்ம வெயிட் மெயின்டைன் பண்ணலாமான்னா அங்கே தான் வந்து ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. எப்படின்னா, இதை வந்து U S F D A, United States Food Drug Administration, இவங்க வந்து யூஎஸ்ல எந்த ஒரு பொருளையும் இப்படி இருக்கு, இந்த குவான்டிட்டி இது நல்லது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா பதினஞ்சு milligram per kilogram body weight. உதாரணத்துக்கு ஒருத்தர் அறுபது மில்லி கேஜி வெயிட் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அறுபது கிலோ, கிட்டத்தட்ட அவர் தொள்ளாயிரம் மில்லிகிராம் ஒரு நாளைக்கு சாப்பிடலாம். அப்படி பார்க்கும்போது அதுக்கு எக்ஸஸாக இதை சாப்பிட்றனால பிரச்சனைகள் வரலாமான்னா வரலாம். எப்படி வரலாம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு artificial sweetener, two hundred times ஒரு சாதாரண சுகரை விட இனிப்பு உள்ளதுன்னு சொல்கிறோம். அப்போ இது பயங்கர தித்திக்கு இனிப்புல இருக்கிறனால குறைஞ்ச இதுலனாலும் ரொம்ப லாங் ரன்ல நம்ம எடுத்துகிட்டே இருந்தோம்னா இது வந்து இன்சுலினை செக்ரீட் பண்ண வைக்கும். இன்சுலின் செக்ரீட் பண்ணும்போது அதிக இன்சுலினை தேவையில்லாமல் செக்ரீட் பண்ணும்போது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து மைல்டாக டயபெட்டிக் மாதிரி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சில ஆய்வுகள் கூறுது, சில ஆய்வுகள் அதுக்கு எதிர்ப்பாக இருக்குது.
இன்னும் சில ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, லிட்ரேச்சர்ஸ், இந்த அசிசல்ஃபின் பொட்டாசியத்தை நம்ம சாப்பிடும்போது வயிற்றுக்குள்ள போய் இது வந்து அசட்டோஸ்டிக் ஆசிட் அப்படி இப்படின்னு பிரிகிறதுனால கட்ல என்சைம்ஸ், அதாவது ஒவ்வொரு குடல்லையும் நிறைய நல்ல பாக்டீரியாஸ் இருக்கும். அப்ப இது வந்து ஒரு குரூப் ஆஃப் பாக்டராய்ட்ஸ்ங்கிற பாக்டீரியாவை அதிகப்படுத்துது. அந்த பாக்டீரியா வந்து நம்ம ஃபுட்டை வந்து டைஜஸ்ட் பண்ணும்போது, செரிமானம் ஏற்படுத்தும் போது நிறைய என்சைம்ஸை லிபரேட் பண்ணுது. இந்த என்சைம்ஸ் பிளட்ல போய் நிறைய கிரானிக் இன்ஃப்ளமேஷன் என்று சொல்லக்கூடிய சில உடல்ல வந்து சில உபாதைகளை ஏற்படுத்துறது. இது லாங் ரன்ல நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சில ஆய்வு கட்டுரைகள் கூறுகிறது. அதை அளவுக்கு குறைவா எடுத்துக்கொண்டோம்னா, ரெக்கமெண்டேஷனும் அதுக்கு கீழான டோஸ்ல எடுத்துக்கொண்டா பொதுவா இந்த பிரச்சனை வராதுன்னு சில லிட்ரேச்சர் சப்போர்ட் பண்ணுது. எதா இருந்தாலும் சரி, சர்க்கரை நோயாளிகள் இதை நிறைய போட்டு சாப்பிடலாம், பத்து தடவை டீ குடிக்கலாம், நம்ம ஒவ்வொரு தடவையும் இந்த ஐஸ் இந்த சுகர் கியூப்ஸை பயன்படுத்தலாங்கிறது மிக தவறு. கூடுமான வரைக்கும் எந்த சுகர் ஸ்வீட்னஸும் ஆட் பண்ணாம குடிச்சு பழகிறது மிக நல்லது. அப்படி உங்களால முடியலைன்னா ரொம்ப குறைவான அளவுல குறைவான நேரங்கள், உதாரணத்துக்கு காலையில ஒரு காஃபி ஆர் டீ, சாயங்காலம் ஒரு காஃபி டீ, அதோட நிறுத்தி கொள்றது நல்லது. அப்படி பார்க்கும்போது இந்த ஸ்வீட்னர் ஆட் பண்றது இது கண்டிப்பா உடலுக்கு எந்த பக்க விளைவுகளையும் சைடு எஃபெக்டையும் ஏற்படுத்தாம இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. அதனால சர்க்கரை நோயாளிகள், டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து சுகர் ஃப்ரீ இந்த ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னஸை பயன்படுத்தலாம். எதையும் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்ற மனசுல வச்சுக்கொண்டு குறைந்த அளவில் பயன்படுத்தினீங்கன்னா இது பெரிய பக்க விளைவுகளை ஏற்படுத்தாது.